அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த ஒரு மனிதர் மறுமை நாள் எப்பொழுது வரும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், அமானிதம் பாழாக்கப்படும் பொழுது மறுமை நாளை எதிர்பார்க்கலாம் என்று பதிலளித்தார்கள். அமானிதம் பாழாக்கப்படுவது என்றால் என்ன என்று மீண்டும் கேட்டதற்கு, தகுதியற்றவர்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும் பொழுது மறுமை நாள் வரும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமளித்தார்கள் என அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஐம்பத்து ஒன்பது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மறுமை நாளுக்கான அடையாளங்களுள் ஒன்றாக தகுதியற்றவர்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதை நாம் இப்பொழுது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த அளவிற்கென்று சொன்னால், ஒரு பள்ளிவாசலை நிர்வகிப்பதற்கென்று என்னென்ன தகுதிகள் திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அவற்றிற்கு மாற்றாக தகுதியற்றவர்களிடம் பொறுப்புகள் ஒப்படைக்கப்படுதல் என்பதை கடந்து பள்ளிவாசல்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகளும் ஒப்படைக்கப்படுவதை பார்க்கிறோம். அல்லாஹுவை அஞ்சியவர்களாக மறுமை நாள் வருவதற்குள் நம்மால் இயன்ற அளவிற்கு நன்மைகளை அதிகமாக செய்து நம்முடைய மறுமை வாழ்வு நல்லதாக அமைவதற்கு பாடுபடுவோம்.